வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். காங்கிரஸ் கட்சி முதல் பட்டியல் வெளியீடு. வயநாடு தொகுதியில் ராகுல் மீண்டும் போட்டி. முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிப்பு. நீண்ட இழுபறி முடிவுக்கு வந்தது. திமுக கூட்டணியில் உடன்பாடு. விடுதலை சிறுத்தைகள் இரண்டு, மதிமுக ஒன்று. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் வைகோ, திருமாவளவன் கையெழுத்திட்டனர். மகளிர் தினத்தை ஒட்டி பெண்களுக்கு பரிசு. சமையல் கேஸ் விலை நூறு ரூபாய் குறைப்பு. பிரதமர் மோடி அறிவிப்பு. சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி மாநிலங்களவை எம்பி ஆனார் சுதா மூர்த்தி. பிரதமர் மோடி அறிவிப்பு. இருபத்தி மூன்று பேருக்கு தேசிய படைப்பாளிகள் விருது வழங்கினார் பிரதமர் மோடி. கட்டுமானம் தூய்மை பணிகளுக்கு பயன்படுத்த தடை. பெங்களூருவில் காவிரி நீரில் வாகனங்களை கழுவினால் ஐயாயிரம் அபராதம். இருநூத்தி பத்து கோடி அபராதம் விதிப்புக்கு எதிரான காங்கிரஸ் மனு தள்ளுபடி. வருமான வரி தீர்ப்பாயம் உத்தரவு. தாய் உயிரிழந்ததால் ஊருக்குள் புகுந்த குட்டி யானை முதுமலை முகாமுக்கு கொண்டு செல்ல முடிவு. போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் பன்னெண்டாம் தேதி மனித சங்கிலி போராட்டம். எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. காசாவில் உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு அதிகரிப்பு. ஊட்டச்சத்து குறைபாட்டால் செத்து மடியும் குழந்தைகள். சென்னை, மதுரை உட்பட பதிமூணு இடங்களில் சோதனை. ரஷ்யாவுக்கு ஆட்களை அனுப்பும் நிறுவனங்கள் மீது சிபிஐ விசாரணை. பரபரப்பு தகவல்கள். பாலின விகிதத்தை உயர்த்த சிறப்பாக பணியாற்றிய ஈரோடு கலெக்டர் ராஜகோபால் சுன்கராவுக்கு பதக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். மணப்பாறை அருகே வனப்பகுதியில் பத்தாம் வகுப்பு மாணவி காதலுடன் தூக்கு போட்டு தற்கொலை. காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பியதால் சோக முடிவு. கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்வதாக தொண்ணூற்றி ஒரு பேரிடம் பதினோரு கோடி மோசடி. போலீஸ்காரர் மனைவியுடன் கைது. ஹைகோர்ட் உத்தரவு எதிரொலி. பழனி கிரிவலப்பாதையில் வாகன தடை அமலுக்கு வந்தது. வெறிச்சோடிய பாதையில் சிரமமின்றி பக்தர்கள் கிரிவலம். நீலகிரியில் பரிதாபம். காட்டு யானைகள் தாக்கி இரண்டு பேர் பலி. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் அமல். ராம்நாத் கோவிந்த் குழு பரிந்துரை என தகவல். கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பத்து தமிழறிஞர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். வாரத்துக்கு ஐந்து நாள் பணி கோரிக்கையும் பரிசீலனை. வங்கி ஊழியர்களுக்கு பதினேழு சதவீதம் சம்பளம் உயர்வு. எட்டு லட்சம் பேர் பயனடைவார்கள். ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கான குரூப் ஃபோர் பதவிக்கு இருபது லட்சம் பேர் விண்ணப்பம். ஒரே இடத்துக்கு முன்னூற்றி இருபத்தி ஆறு பேர் போட்டி.
மருமகனை கொல்ல முயற்சியில் மாணவி பலியான சம்பவம். தம்பதி உட்பட ஆறு பேர் கைது. பவானிசாகர் அருகே மகா சிவராத்திரியை ஒட்டி தலையில் தேங்காய் உடைத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். சிவன் கோவிலில் மகா சிவராத்திரி வழிபாடு. ஈரோடு சட்டக்கல்லூரியில் மகளிர் தின விழா. மின் மயான பெண் ஊழியருக்கு விருது. அரசு அலுவலகங்களில் மண்பானையில் குடிநீர் வைக்க நடவடிக்கை. மண்பாண்ட தொழிற்சங்கம் கோரிக்கை. பவானி நகராட்சியில் தெருவிளக்குகளை பராமரிக்க வேண்டும். கூட்டத்தில் தீர்மானம். தேர்தல் பிரச்சாரத்திற்கு மேலும் பலமுறை தமிழ்நாடு வர பிரதமர் மோடி திட்டம். பஞ்சாப் முதல் மந்திரியுடன் சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஈரோடு மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் கண்காணிப்பு பணிக்கு நாற்பத்தி எட்டு குழுக்கள் அமைப்பு. வாக்காளர்களுக்கு டிஜிட்டல் பணப்பட்டுவாடாவை தடுக்க குழு. தலைமை தேர்தல் அதிகாரி பேட்டி. டெல்லியில் நவீன் பட்நாயக் தூதர்கள் பாரதிய ஜனதாவுடன் பேச்சுவார்த்தை. தொகுதி பங்கீட்டில் இழுபறி. தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை தொடக்கம். முதல் ஆளாக விஜய் சேர்ந்தார். ஜாபர் சாதிக் விவகாரத்தில் டிஜிபியை பலிகடாவாக்க பார்க்கிறார்கள். அண்ணாமலை பேட்டி. மாணவி கொலைக்கு நீதி கேட்டு முழு அடைப்பு போராட்டம். புதுவையில் பஸ் ஆட்டோக்கள் ஓடவில்லை, கடைகள் அடைப்பு, பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. கூலிப்படையை ஏவி டிவி நிருபரை வெட்டிய போலீஸ்காரர் கைது. குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்களை பட்டப்பெயர் வைத்து அழைக்கக்கூடாது. போலீஸ்காரர்களுக்கு சென்னை கோர்ட் உத்தரவு. கோவை ஈசவையில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்பது வாழ்வில் கிடைத்த பாக்கியம். துணை ஜனாதிபதி பெருமிதம். இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்ட் இந்திய அணி நானூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் குவிப்பு. ரோஹித் சர்மா, சுப்மன் கில் சதம் விளாசல். கொலை உள்ளிட்ட குற்ற வழக்குகளில் தேடப்படுபவர்கள் ஏதாவது ஒரு கோர்ட்டில் சரணடைந்தால் செல்லாது. ஐகோர்ட் அதிரடி தீர்ப்பு. பத்தொன்பது நாட்களாக நீடித்து வந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ். அரசுடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் டாஸ்மாக் கடைகளில் மொத்தமாக மதுபானங்களை விற்கக்கூடாது. அதிரடி உத்தரவு. ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.